ஏங்க ஒரு யாரும் பேசாதீங்க.
முந்தை முந்தி முருகா சரஸ்வதி கந்தருக்கு மிம்பரந்தோ கச்சி கணபதி ஆறடி பிள்ளையார என் அரசடி நாயகமே சங்கடி பிள்ளையார அங்க சத்திமதி நீ குடம்மா புங்கடி பிள்ளையார அங்க புத்திமதி நீ குடம்மா வேம்படி பிள்ளையார அங்க வெற்றி தோண ஆறுமம்மா ஆத்தங்கர பிள்ளையார என் அருளோதே மங்காமல் குளத்தங்கர பிள்ளையார என் குரலோதே மங்காமல் வில்வ மரத்தடிய வைத்திருக்க இது வெள்ளோ விநாயகமே நல்ல கணபதியே இது நான்காலும் மெய்தொழுதாள் அல்ல மேல் வினைகள் எல்லாம் இது அகிலமே சொல்லறியே இது தும்பிக்கையோனே இது தொழிதால் வினை தீரும் இது தொந்தி வயிற்றோனே இது தொட நடுங்கி பெற்றவனே முன்னடவா இது தொந்தி வயிறு குலுங்க இது துளசி மணியசையும் இது ஐந்து கரந்துழுங்க இது யானை முகந்துழுங்க இது ஒத்த கொம்போனே இது உமைய பார்வதி தன் மகனே முன்னடவா இது ரட்ட திருச்சடையோனே இது கங்கோதர மகனே இது கணபதியே முன்னடவா முந்தி யுதித்தோள் நாயகனே இது முக்கண்ணோட தன் மகனே முன்னடவா இது வேலோ வயிற்றோனே இது பெருமாள் மருகோனே பெருச்சாளி வாகனமே முன்னடவா இது வான வயிறங்கரிமுகமா பவரமனார் தன் மகனே முன்னடவா இது காலிலியோ விரதண்ட இது கழுத்திலியோ ருத்ராட்சம் இது தண்ட கொலுசுகளும் இது தாழ் வணங்க பெற்றவனே முன்னடவா இது கண்ணடக்கம் பொன்னடவா இது கணபதியே முன்னடவா இது தாயார் வடிவு கொண்டா இது தண்ணிக்கு போறவெண்ணே இது தடம் பார்த்து கமந்த போனோம் முன்னடவா அம்மணி தாயே சரஸ்வதியே நான் தாளிப்பனோல தளவோல நான் வருத்து. அம்மணி தாயே சரஸ்வதியே நான் கூந்தப்பனோல குருத்தோல நான் வரத்து. அம்மணி தாயே சரஸ்வதியே நான் மட்டப்பனோல மடலோல நான் வருத்து. ஜெய ஜெய தேவி ஜெகன்மாதா என் யோகவள்ளி தாயாரே நான் ஏடு கையில் எடுத்து என் எழுத்தாணி சாயாமல் பாடறியம் படிப்பறிய நம் பள்ளிக்கூடம் போயறியும் ஏடறிய எழுத்தறிய இது எழுத்து வகை நான் அறியும். என் ஏடு தவறாமல் என் எழுத்தாணி சாயாமல் நாவு தவறாமல் என் நல்லோசே மங்காமல் ஏட்டில் எழுதும் கவி என் கூட்டில் எளிதோனும் கூட்டில் எழுதும் கவி என் குணநாவில் எளிதோனும் குணநாவில் எழுதும் கவி என் பொந்தியில் எளிதோனும் பொந்தியில் எழுதும் கவி என் சிந்தியில் எளிதோனும். இது எட்டெழுத்து ஓரெழுத்தா இது எழுதவேன் சிந்தையில்லை. இது பத்தெழுத்து ஓரெழுத்தா இது வதியவேன் பொந்தி இல்லை. அம்மணிதாயே சரஸ்வதியே உம்பாதம் தஞ்சமண்ணு. வெள்ளத்துயிலுடுத்தி வெண்தாமரை மலரில் அமர்ந்து ஏகாந்த வீணை ஏந்தியவளே கலைவாணி என் வாக்கினில் நின்றவளே வாகீஸ்வரி வாணி சரஸ்வதியே அம்மா வலது பக்கம் மந்திரங்கு. பிரம்மானாவில் குடியிருக்க என் நாவில் சரஸ்வதியே என் நாவ வந்து கட்பாமல் என் குரலுள் சரஸ்வதியே என் குரலை வந்து கட்பாமல் செந்தாமரை மலரில் அமர்ந்தவள் தாயே லட்சுமிய ஈஸ்வரியா உம்பாதம் சரணம்னு. அங்க முத்து பதிச்சது போல் அங்கு மூணு வரி தான் எழுதி அங்க பவளம் பதிச்சது போல் அங்கு பத்து வரி தான் எழுதி. குருவே வருந்தரண்ணே அங்க குருபாதம் தஞ்சமண்ணு கற்பிச்சோ கர்த்தாவே உன் கால் பாதம் சரணம்னு. ஓதி வச்சலெங்குருவே அங்க விட்ட கதை நான் படிக்கோ உரிதொண காரும் அம்மா பட்ட கதை நான் படிக்கோ அங்க வக்குதவி காணும் அம்மா. மண்ணுடக்க வண்டி தந்தா இது மணவாளன் ஏது செய்வான் சித்துடக்க வண்டி தந்தா இது மிகவாளன் ஏது செய்வான். மண்ணுடக்க நான் அடிக்கோ அங்க மறந்த கவி நான் பாடும் பொன்னுடக்க நான் அடிக்கோ அங்க பிறந்த கவி நான் பாடும் சித்துடக்க நான் அடிக்கோ அங்க சிறந்த கவி நான் பாடும். குப்பையில் கதவரிச்சு பகோதரண்டி கதைய மந்தையில் கதவரிச்சு பவருந்தரண்டி உங்கதைய தேவி இது இருக்கதைய இது தெரியாம நான் பாடும், அம்மன் திருக்கதைய அறியாம நான் பாடும், மாறி இது இருக்கதைய மறவாம நான் பாடும். எச்சவா எச்ச கையே பையகமெல்லாம் சண்டாளம், இது கையச்ச வாயச்ச என் சண்டாளம் பங்குல வாதிகருப்பையா சடையா வந்தரங்கு. இது எச்ச கலந்தாளு இது இழந்தீட்டு பட்டாளு, இது கண்ணி இழந்திட்டு இது கழுத்தளவு இருந்தாலும், இது மங்க இழந்திட்டு இது மாரளவு இருந்தாலும், இது முண்டை இழந்திட்டு இது முகத்தளவு இருந்தாலும், என் கருமலை என்ன மாற இது கண்டருக்கோ வேணும்னு. ஆளில மேல் பள்ளி கொள்ள இது ஆதிகிருஷ்ணா மகாதேவா, தேய்க்கிழ மேல் பள்ளி கொள்ள இது தெய்வ கிருஷ்ணா ரகுராமா, செவ்வரளி பூவால இது சேர்ந்ததடார் மங்களியும், இது வெள்ளரளி பூவால இது வெளிபிடிதோர் மங்களியும், அவி கட்டணும் மங்களியம் ஒரு கப்ப கோடி காலத்துக்கு. மாயோம் பெருமாளே இது மகராசம் புன்றாம்மா, ஐயோ பகவானே இது அரியோ பெருமாளே. உன நாவுக்கு கீழிருந்து அங்க கூட்டுங்கம்மா ஊர்க்களத்தை, அடி உன நாவுக்கு கீழிருந்து அங்க அடுக்குங்கம்மா ஊர்க்களத்தை. எழுதனோ யமகனே இது வடபற்றோல் பரமசிவா ஆதி மகதேவா உம்பாதம் சரணமுன்னு. எண்ணுங்கனகசவே இது எப்போது தெய்வ சபை, சாணி கரைக்கும் கையே இது சண்டாளம் நீக்கும் கையே, இது சாணி கரைக்கும் கையே எங்கு நல்ல நம்மார்க்கு இது சந்தர நோங்கும் கையே, இது கூட்டி தொளிக்கும் கையே இது எங்காரி தங்களுக்கு குங்குமம் வீசும் கையே, முத்தம் தொளிக்கும் கையே இது மூதேவி அணையும் கையே, இது புஷ்பம் தொளிக்கும் கையே சிவபுண்ணியர நோங்கும் கையே. நாங்கள் அண்ணனும் தம்பியுமே அவிய மாமனு மச்சனன்னு அவி கூட்டம் கொலையாமே ஒரு கொண்ட பூ வாடாமே, ஒரு முள்ளு முறியாமே ஒரு முறிஞ்ச பூ வாடாமே. அவ ஆத்தி மண் தோண்டி அவ ஆவரணம் தான் பூண்டான், அவ ஊத்தி மண் தோண்டி அவ உள்ளடமா துயில் அணைஞ்சா. நாங்க ஆடுனோம் களரி எல்லாம் அங்க ஆராத்தாம் பெருவோனு, நாங்க பாடணும் மன்னமெல்லாம் வட்டி பெருகோணு வாழ்ப்பானை பொங்கோணு. அங்க வாழை உளம்புறது அங்க வாழை மலை கேக்கிளியா, நான் குழந்தை உளம்புறது அங்க கொல்லிமலை கேக்கிளியா. இது விடுபூவும் சந்தனம்மா இது வீரமலை பூதந்திண்ணி, இது ஒரு பூவும் சந்தனம்மா இது ஓங்கி வளர்ந்தவளாம். இது ஓங்கி வளர்ந்தவளாம் வண்ணங்குமரித்தியம். அவ அருகு போல் கலகலச்சு அவ ஆள் போல் விழுதிறங்கி சக்தி மகமாயே அவ சாம்பிராணி வாசகத்தி. இது என் மணிக்குரலும் மங்காமல். இது ஆறாறு கோபுதாறு நம்பு உள்ளூர் மந்தையில் இருக்கு மந்தோ பிடாரிக்கு. இது உள்ளூர் மந்தையில் இருக்கு மாகாளி அம்மனுக்கு. இது அஞ்சு திருக்கம்பு அழகாபுரி பட்டணம் வெள்ளோட்டில் வாழும் மாரி அம்மனுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் மாகாளி அம்மனுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் பாடகல் எம்பி சர்வலிங்கேஸ்வரருக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் ஸ்ரீதேவி பூதேவி ஆதிநாராயண பெருமாளுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் நாஞ்சி தண்டு நாஞ்சாருக்கும் நாஞ்சண்டோ மூர்த்திக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் அம்னீஸ்வரனுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் ஆய் பொன்காளி அம்மனுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் அண்ணமார்க்கு. இது வெள்ளோட்டில் வாழும் ராசாவிற்கு. இது கனகபுரத்தில் வாழும் தீக்குளிப்பான் திருவளைக்கு. இது ஆறாறு கோபுதாறு அணுகம்பாளியிலே வாழும் சின்னாய் வெறியாய் சித்தையன் சித்தீஸ்வரன் எல்லோ மாகாளி அம்மனுக்கு. இது கொடுமுடியில் வாழும் வடிவுடைநாயுடன்மார் மகுடேஸ்வர பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி வீரநாராயண பெருமாள் வன்னி மரத்தடி மற்றும் காயத்ரி சாவித்திரி பிரம்மோ தேவருக்கு. இது சென்னிமாலையாண்டவன் சிவமலையாண்டவன் பழனி ஆண்டவர்க்கு. இது வட்டப்பாறை திட்டப்பாறை குதிகொண்டோ தேவருக்கு. இது நாட்டூர் ஐயன் நாச்சி முத்தையன் ஒத்தச்சடாமணி ஒரு வள்ளு இராணுவத்திற்கு. இது செங்கப்பாடியிலே வாழும் சேனதளம் பெற்றோ செங்கண்ணி ஐக்கு. இது குன்னத்தூரில் வாழும் கொண்டத்து காளியம்மனுக்கு. இது அவிநாசியில் வாழும் கருணாம்பியுடன்மார் அவிநாசியப்பர் அவிநாசி லிங்கேஸ்வரருக்கு. இது கோயமுத்தூரில் வாழும் கோணி அம்மனுக்கு. இது காரமடையில் வாழும் காரமடை ரங்கநாதர் கலியோ பெருமாளுக்கு. இது கண்ணலூர் மாரி அருவலூர் மாரி இது அம்பிக்கிளை ஐயனுக்கு. இது மேட்டுப்பாளையம் வனத்தில் வாழும் வனபத்ரோ காளிக்கு. இது சத்தியமங்கலத்தில் வாழும் தனகாவாளோ சுவாமிக்கு. இது வண்ணாரையில் வாழும் பொம்முடி அம்மனுக்கு. இது மலைமேல் வாழும் மல்லியாத்தா ஆளீஸ்வரிக்கு. இது நஞ்சையும் புஞ்சையும் பொங்கி வழியும் பாரியூர்கள் வாழும் பத்ரகாளி என் பட்டாளத்து இராணுவமே. இது கோபி நாய்க்கங்காட்டில் வாழும் அண்ணமார்க்கு. இது எண்ணெயும் தண்ணியும் வதி புளியும் என் திங்களூரில் வதி கொண்ட கொண்டத்துக்காளி கோடிதாளம் பெத்தவளே. இது திங்களூரில் வாழும் திங்களூரப்பச்சி திடீரப்பச்சி மாரசோரையனுக்கு. இது காஞ்சி கோயில் வாழும் ஸ்ரீதேவி அம்மனுக்கு. இது காந்தப்பாடியில் வாழும் கொண்டத்து காளியம்மனுக்கு. இது சித்தோட்டில் வாழும் மொண்டி முனியப்பனுக்கு.
இது பவானியில் வாழும் வேதநாயகுடன்மார் சங்கமேஸ்வரருக்கு. இது சித்தோட்டில் வாழும் மொண்டி மணிப்பனுக்கு. இது அந்தியூரில் வாழும் சின்ன குருநாதர் பெரிய குருநாதர் குருநாதர் வளர்ந்தோ குருநாதோ சுவாமிக்கு. இது ஆறாறு கோபுதாறு திருச்செங்கோட்டில் வாழும் பாகம் பெரியாயி சின்னாயி சொங்கோட்டம் மலகால நல்லைய அர்த்தநாரி ஈஸ்வரருக்கு. இது திருச்செங்கோட்டில் பதினேழாம் பட்டி பதினெட்டாம் படி கட்டி வாய் கட்டி பூ செய்ய என் நீதி கடாம்படி என் நேர்மையில்லோ மோழிப்பிள்ளை அண்ணமார்க்கு. இது ஸ்ரீரங்கத்தில் வாழும் ஸ்ரீதேவி பூதேவி ரங்கநாதோ ரங்கமன்னருக்கு. இது ராமேஸ்வரத்தில் வாழும் பர்வதத்தினுமா ராமநாதம் சுவாமிக்கு. இது சித்தூர் புகழ் சிதம்பரம் பேரூர் அவிநாசி காளகசியில் வாழும் ஞானப்பிரசம்பை காளகசி ஈஸ்வரருக்கு. இது காசியில் வாழும் காசி விசாலாட்சிமா காசி விஸ்வநாதோ பெருமானுக்கு. இது அயோத்தியில் வாழும் ஹரிஹரி ராமா அயோத்தி ராமா சீதா பிராட்டிக்கு. இது திருப்பதி சமஸ்தான ஏழுமலை தங்கமலையில் அறுபத்தாறு கோடி தீர்த்தவாரி கனகாத்தி ஸ்ரீ வாரி சுமணி சிந்தாமணியான ஆனந்த நிலையத்தில் வாழும் என் திருவேங்கடமுடையான் வேங்கடாஜலபதி என் பிரம்மோச்ச நாயகா சாலிகிராம ஸ்ரீதேவி சமோத ஸ்ரீனிவாச அலர்மேலுமங்கை பத்மாவதி தாயாருக்கு. இது திருச்செந்தூர் பதிவாள் சுப்பிரமணியா சூரசம்ஹாரா ஜெயந்திநாதோ பெருமானுக்கு. இது சமயபுரத்தில் வாழும் சமயபுரத்து ரேடகன்னிக்கு. இது வீரமலையில் வாழும் என் வீரமலதவ சிலருக்கும் என் தாய பெரியவளே என் தவம் பெற்ற மாதாவே என் பெரியக்கா பெரியாண்டிலீஸ்வரி குன்னடையன் தாமரையால் பொன்னசங்கர் தங்காயா தாக்குழலு பத்தினிக்கு. இது மதுக்கரையில் வாழும் மன்னப்பவுந்தோ மதுக்கரை செல்லாண்டிக்கு. இது இறக்கப்பட்ட எண்ணாயிரம் பறக்கப்பட்டபடி ரெண்டாயிரம் சொல்லி முப்பத்தி முக்கோடி தேவோதேவர் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிசிமார்களுக்கு. இது பூமி ஆகாசம் சந்திர சூரியருக்கு. நாலு பேர்களும் பதினெட்டு சித்தர்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நவநாயகர்கள் ஒன்பது பேரும். இது சப்தேழு கண்ணி, இது சமுத்திரத்து ரேடகண்ணி, இது ஏழேழும் கண்ணி, இது இடம்புரி நல்லதங்கா. இது தளஞ்சொஞ்சம்மா ரத்தடியே வாழும் தனியவரோ பெற்றவர்க்கு. இது இரண்டுஞ்சம்மா ரத்தடியே வாழும் இனியவரோ பெற்றவர்க்கு. இது எண்ணம்மா தம்புலியும் எண்ணமதோ கருப்பண்ணுக்கு. இது திங்களூர் தெக்குப்பாளையத்தில் வாழும் அழிஞ்சிமரத்தை அன்னமதோட அன்னமார் மகாமணிக்கு. இது ஆறாறு கோப்புதாறு நம்பியூர் கடாரையில் வாழும் ஆலாமரத்து கருப்பராயன் அதியவரோ பெற்றவர்க்கு. இது நம்பியூர் கடாரையில் வாழும் அன்னமார்க்கு. இது நம்பியூர் சந்தன மரத்தடியே வாழும் சந்தன கருப்பராயன் சளியவரோ பெற்றவர்க்கு. இது எளத்தூர் கரட்டப்பாளையத்தில் வாழும் பாலமரத்து கருப்பண்ணுக்கு. கடத்தூர் வைகுண்ட கருமணி செம்மணி என் செம்பிளி சுவாமிக்கு. இது நசியனூர் கந்தம்பாளையத்தில் வாழும் கருப்பராயோ சுவாமிக்கு. இது நசியனூர் காமலாகோட்டையில் வாழும் கருப்பராயோ சுவாமிக்கு. இது சுட்டவோணங்காக்கும் சுடலவனங்காக்கு மாரசோர் ஐயனுக்கு. இது சுட்டவனந்திங்க சுடலவனந்திங்க பச்சவனம் பால்வெட்டிங்க என் பெரியாண்டிச்சி அம்மனுக்கு. இது உருமானம்பாளையத்தில் வாழும் பனங்காட்டு கருப்பண்ணுக்கு. இது கோலா விளக்கு அத்திக்குட்ட பள்ளத்தில் வாழும் என் பச்சியாத்தா மகாமணி துறைக்கு. இது வளந்தாங்கோட்டையில் வாழும் முப்பெரும் தெய்வம் பெரியோ சுவாமிக்கு.
இது அணும்புலி மல்லாங்காட்டு தோட்டத்தில் வாழும் ராகினோ சுவாமிக்கு. இது கொல்லங்கோயில் இடத்தில் வாழும் பெரிய சடைப்போ சுவாமிக்கு. இது வல்லவாளையத்தில் வாழும் ஜடையப்போ சுவாமிக்கு. இது வட்டமரத்தடியே வாழும் கருமலை எண்ணமார்க்கு. இது சிறுவங்காட்டு வாழத்தில் வாழும் சிறுவண்ணமா காத்தாளுக்கு. இது வெள்ளோட்டில் வாழும் மோழிப்புலி அண்ணமார்க்கு. இது வெள்ளோட்டில் வாழும் கோட்டை கருப்பராய குதிகொண்டோல் அண்ணமார்க்கு. இது ஓலப்பாளையத்தில் வாழும் புதுக்கோட்டை கருப்பண்ணுக்கு. என் செண்டு கட்டி செண்டலாக்கு என் சங்கமானந்த நாசி சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் குகையில் வாழ என் கோ தன்னாசி சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. ஆத்துல தளமுழுவி நீ அருகு போல் ராமிட்டு அல்லையில வாழ் குடிக்கு ஹரி ஹரி ராமா அயோத்தி ராமா சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் குளத்துல தளமுழுவி என் கோர ஓல் ராமிட்டு என் குட்டிமாதேவி சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் கஞ்சாவும் போதையடா என் கனவோ தண்டு வரே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் இளநீரும் போதையடா என் இளம்போ தண்டு வரே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் மரத்தை புடுங்கி பல்விளக்கு என் மங்கவாமணி துறையே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் பனைமரத்தை புடுங்கி பல்விளக்கு என் பச்சவாமணி துறையே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. அங்கே ஆந்தா பனை புடுங்கி பல்விளக்கு என் காளி வடையான ஆறுவத ராகேசே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் கூந்த பனை புடுங்கி பல்விளக்கு என் ஆயிரம் குட்டி இறங்க சில வண்டி என் தொள்ளாயிரம் குட்டி தூக்கி மதம் புலி என் சங்கவாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் யானை கட்டி பல்விளக்கு என் பட்டகாரமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் குதிரை கட்டி பல்விளக்கு என் கொல்ல கொண்ட ராணுவமே நார்கோமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. இங்க கருநாகம் பொந்துல குடியுண்டு என் கருங்குட்டி குடிக்கு கர்ரா கேசே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் சென்னாகம் பொந்துல குடியுண்டு என் சென்னத்தம் குடிக்கும் சங்கவாமணி துறையே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. இது பச்சைப்பரணேறி என் பச்சனத்தம் குடிக்கு என் பார்காத்த மகாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் உச்சி பரணேறி என் உதரம் குடிக்கு உதரமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் மாலை பொழுதில் மகபோச கொள்ள என் மகாமணி துறையே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் ஒத்த சடாமணி ஒரு கொள்ளர் அணுகமே என் ரெட்ட சடாமணி ரெண்டு கொள்ளர் அணுகுமே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. பச்சையோடம் பாளையோடம் புடிங்கி திங்க என் பசியாரி போகும் மகாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் ஈரலையும் பீரலையும் புடுங்கி திங்க என் இருண்டோ மகாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் குடலையும் குண்டிக்காயும் புடுங்கி திங்கே என் குதி கொண்டா மகாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு. என் அல்ல குத்தி புள்ளதிங்கே என் அண்டிருந்தோ மகாமணியே சிங்கவானமேறி சீக்கிரமா வந்திறங்கு.
இது கத்தி கையில இருந்து என் கார்வாமினியே சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. என் ஈட்டி கையில இருந்து என் ஏத்துமணி எல்லாம் சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. என் நெஞ்ச பொழந்த என் நேர்காத்த மகாமணி எல்லாம் சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. என் நல்ல பொழந்த என் ஆகாசரிசியே சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. என் வீரமலையில் வாழும் என் மந்திரங்காத்தவனே என் மலையாள பண்டிதா சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. என் ஜர புடுங்கி சண்டை செய்ய என் செஞ்சடாண்டி முனியே சிங்கவான மேரி சீக்கிரமா வந்திறங்கு. இது பெரிய கோலத்தில் வாழும் நீ அண்ணங்கருப்பனடா, நீ அதிகாரக்காரனடா, நீ அதிகருப்பனடா, நீ வல்லாமக்காரனடா. அங்கு இன்னார விளக்கி அந்த வெள்ளை வெளுத்து கட்டி அட எங்க கச்ச ஊட்டியடா. நீ வெள்ள குதிரை தீனி கட்டி அங்க வெகு சீக்கிரம் வந்திறங்கு. நீ செவல குதிரை தீனி கட்டி அங்க சின்ன கோல மன்னத்துக்கு சீக்கிரமா வந்திறங்கு. என் சின்ன கோலத்தில் வாழும் நாச்சிவனோ கருப்பண.